கண்ணகி நகர் விரிவாக்க பகுதியை சேர்ந்த மெஜஸ்டிக் நண்பர்களால் நடத்தப்படுகின்ற பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கவும், மெஜஸ்டிக் நண்பர்கள் இந்த பகுதியை பாதுகாக்கின்ற வகையில் 4 கேமராக்கள் பொருத்திய சிசிடிவி கேமரா திறப்பு விழாவும் மற்றும் இந்த மாணவ செல்வங்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா என மிக சிறப்போடு ஆண்டுதோறும் இந்த பொங்கல் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற மெஜஸ்டிக் நண்பர்களுக்கு உங்கள் சார்பாக எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இளைஞர்கள் என்றால் அது மெஜஸ்டிக் நண்பர்களை போன்று சமுதாய பணியும் இந்த பொதுமக்களுக்கும் பணியை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். தங்களுடைய சொந்த முயற்சியில இந்த பகுதியில எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல, கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுல ஆக அவர்களாவே இந்த கேமராக்களை ஏற்பாடு செய்து அதற்கான சிஸ்டம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கண்காணிக்கக்கூடிய அளவில் இந்த பொங்கல் திருநாளில் அவர்கள் ஆண்டுதோறும் ஏதாவது ஒரு விழாவை அவர்கள் சிறப்பாக நடத்துவார்கள். இந்த ஆண்டு கூடுதலாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பா இந்த பொங்கல் விழாவுக்கு வர்றதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த குழந்தைகள் நம் மீது காட்டுகின்ற அன்பும் பாசமும் மற்றற்றது. அந்த அடிப்படையில் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்துறை செயலாளர் அண்ணன் KPKT Thangamani அவர்களுக்கும், ஆலங்குடி பேரூராட்சி தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி ராஜி முருகானந்த் அவர்களுக்கும், ஆசிரியர் மாரிமுத்து அவர்களுக்கும் மற்றும் நகர கழக செயலாளர் திரு பழனிக்குமார், திரு செங்கோல், கவுன்சிலர் மூர்த்தி, கவுன்சிலர் சையது இப்ராஹிம், தண்டாயுதபாணி, ராஜாங்கம், பாலமுருகன், ஆறுமுகம், ஆசிரியர் வெங்கடேசன், ராஜா சரவணன், மனோகர், இந்த கண்ணகி தெரு விரிவாக்க பகுதியை சார்ந்த பொதுமக்கள், மெஜஸ்டிக் நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், எம்ஜி என்ற ராமச்சந்திரன் அவர்கள், அருண் அவர்கள் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய தினம் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே 10 விருதுகள் வழங்கினார்கள். ஐயா பெரியார் விருது, கர்ம வீரர் காமராஜர் விருது, அண்ணா விருது, பாவேந்தர் விருது, அதே மாதிரி இப்படி கலைஞர் விருது என 10 விருதுகளை இன்றைக்கு திருவள்ளுவர் தினம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். திருவள்ளுவர் தினத்தில் நமது முதலமைச்சர் அவர்கள் இந்த விருதுகளை வழங்கினார். அதில் என்னுடைய பிற்பட்டோர் நலத்துறை சார்பாக ஐயா பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் விருது திரு விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், காலையில் அந்த விழாவில் கலந்து கொண்டு விட்டு இன்றைக்கு மதியத்துக்கு மேற்பட்ட பல்வேறு பொங்கல் விழாக்களில் நம் தொகுதி முழுவதும் சென்று சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்து நாம கல்வியில, பொருளாதாரத்தில், சமூகத்தில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாம படிச்சிருக்கோம், நாம வேலைக்கு போறோம், நாம நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறோம், பொருளாதாரத்தில் எல்லா வசதிகளும் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் நூற்றாண்டுகளுக்கு முன்பாக 1924 தமிழ்நாட்டில் இருக்கின்ற பட்டி தொட்டி எங்கும் எந்த வித அரசு பதவியும் ஏற்காமல் தன்னுடைய கருத்துக்களை பெண்களுக்கான உரிமைகள், பெண்களுக்கான பல்வேறு உரிமைகளுக்கான போராடியவர் தந்தை பெரியார். அவருடைய நூற்றாண்டு விழா காண்கின்ற இந்த சூழ்நிலையில் பெரியாருடைய கருத்துக்கள், சித்தாந்தங்கள் தான் இந்த அளவுக்கு சமூக நீதியை உயர்த்தி பிடித்திருக்கிறது. மற்ற மாநிலங்களில் தமிழ்நாடு சிறந்து வளர்ந்தது என்றால் அதற்கு தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் இவருடைய கருத்துக்களை செயல்படுத்தி காட்டியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த அடிப்படையில் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனைகள், குறிப்பாக நம் பிள்ளைகளுக்கு 2 விஷயங்களை நாம சொல்லிக் கொடுக்கணும். ஒன்று கல்வி, இன்னொரு விஷயம் விளையாட்டு. இந்த இரண்டும் இருந்தால் நம் பிள்ளைகளை வீழ்த்தக்கூடிய சக்தி வேற எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தையும் ஏதாவது ஒரு கல்வியை தாண்டி சிலம்பமோ அல்லது கராத்தே அல்லது விளையாட்டில் ஏதாவது ஒரு விளையாட்டு, இங்கே தர்ஷனா ரமேஷ் பாடியது போல ஒரு பாடகராக இப்படி ஏதாவது நமக்குள் ஒரு திறமை வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அப்படி அந்த திறமைகளை கொண்டு வந்து விட்டால் அவர்கள் கெட்ட பழக்கங்கள் அவர்கள் கிட்ட வரவே வராது. ஆனால் நம் பகுதியில் இருக்கின்ற இந்த குழந்தை செல்வங்கள் மிகுந்த ஆர்வமாக நல்ல குழந்தைகளாக இந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்த பெற்றோருக்கு எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ்வளோ ஆக்டிவா இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க சுறுசுறுப்பா இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா இந்த மெஜஸ்டிக் நண்பர்களுக்கு எனது வேண்டுகோள், வருங்காலத்தில் இப்ப நீங்க தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கீங்க, சிசிடிவி கேமரா கூட வச்சிருக்கீங்க. இந்த பிள்ளைகளுக்கு சிலம்பம் ஆர் கராத்தே பயிற்சி தொடங்குவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கான பயிற்சியாளர்களை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.